சக்திவேல் நினைக்கிறது நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சக்திவேல் என்ன நினைக்கிறான் அப்படின்னா பாண்டியனை எப்படியாவது அசிங்கப்படுத்திடலாம் அப்படின்றதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்கான். அவனோட மகனை வச்சு அங்கே அரசி இருக்காங்க இல்லையா, அரசியை நீ எப்படியாவது கல்யாணம் பண்ணிரு, அப்படி மட்டும் நீ பண்ணிட்ட அப்படின்னா அவ்வளோதான், அந்த பாண்டியன் நமக்கு அடிமை. இது வரைக்கும் நம்ம பாண்டியன்ட்ட தோத்துக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு விஷயத்தில், இந்த விஷயத்தை மட்டும் நீ பண்ணிட்டு அவ்வளோதான், பாண்டியன் கதை இதோட முடிஞ்சது அப்படின்ற மாதிரி கேவலமான ஒரு பிளானை போட்டு கொடுத்துருக்கான். இதெல்லாம் நல்லதுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமே கிடையவே கிடையாது. அவனோட அழிவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து ராஜீவ் கூட்டு ஒரு அட்வைஸை பண்றாரு. நீ என்ன வேணா பண்ணுமா, நான் உன்னை வேணான்னு சொல்லலை, ஆனால் கதிரை நம்பி மட்டும் நீ எதுவும் பண்ணாத, அவன் எப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவனுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது. நீ அவனை நம்பி ஏதாவது ஒரு விஷயம் பண்ற அப்படின்னா அவன் எங்க வேணா உன்னை கவுத்தி விட்டு எஸ் ஆயிடுவான். ஸோ நான் சொல்றது கேளு, நீ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாத அப்படின்ற மாதிரி பாண்டியன் நம்ம ராஜி கிட்ட அட்வைஸ் பண்றாரு. ராஜி எதையுமே கேட்க போறது கிடையாது, ஆனால் இருந்தாலும் சொல்றது என்னோட கடமை, நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல ராஜி வந்து அதை பெருசா எடுத்துக்கல, சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. கதிர் வந்து அந்நேரம் ரொம்ப அதை ஒரு கோவமா பாக்குறாரு. ஆனா இதற்கு இடையில நம்ம கோமதி பண்ண விஷயங்கள் உண்மையிலே ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா ராஜி அண்ட் கதிர் என்ன சின்ன பிள்ளையா, அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிடுவாங்க, நம்ம அவங்க வாழ்க்கையில தலையிடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம கிட்ட அட்வைஸ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அதற்கு வேணா நம்ம பதில் சொல்லலாம் அல்லது அட்வைஸ் கொடுக்கலாமே தவிர்த்து நம்ம அவங்களோட வாழ்க்கைக்குள்ள போறது சரியா இருக்காதுங்க. இந்த வேலை நமக்கு வேண்டாம், அந்த வேலையை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொல்ல பாண்டியன் மூஞ்சில ஈயாடலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாண்டியன் ரொம்ப அமைதியாக தான் இருக்காரு. ஏன்னா கோமதி வந்து ஒவ்வொரு வார்த்தையும் எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க. அது போக பாண்டியனை பேச விடாம பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்றது தப்புங்க, நீங்க இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பாண்டியனுக்கு கோபம் வருது. ஆனா இருந்தாலும் பேசுறது யாரு? கோமதி, தன்னோட மனைவியாச்சே. ஸோ அதனால அவரால் பெருசா எதுவுமே பண்ண முடியல. அதனால அவர் பொறுமையாக தான் இருக்காரு. அவருக்கும் வேற வழி கிடையாது. ஸோ அதனால் அவர் ரொம்ப அமைதியாகவே போயிடுறாரு. இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நாளுக்கு நாள் ராஜி என்ன விஷயங்கள் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே நம்மளால் பிரச்சனை வருதோ, நம்ம இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சு கதிர்கிட்ட போய் மறுபடியும் பேசுகிறாங்க. இங்கே பார் கதிர், நம்ம செய்கிறது சரியா? ஏன்னா மாமாவுக்கு நம்ம செய்கிற விஷயங்கள் சுத்தமாகவே பிடிக்கல. இது இந்த வீட்டுக்குள்ளே அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது, ஒரு மனக்கசப்பாகவே இருக்குது. நம்ம ஏன் இந்த விஷயத்தை பண்ணுறோம், நம்ம வேணா விட்டுருவோமே, கனவு தானே, பரவாயில்ல போனால் போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல ராஜிக்கு வந்து கதிர் பெரிய அட்வைஸ் ஒன்று கொடுக்குறாரு. இங்கே பார், ஒரே ஒரு தடவை தான் பிறக்க போகிறோம், ஒரே ஒரு தடவை தான் இறக்க போகிறோம். இதற்கு இடையில நம்ம கனவை வந்து செயல்படுத்தலை, அதற்கு வந்து நம்மளே தடையாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த உலகத்திலே நம்மளை விட துரோகி நமக்கு நாமளே இருக்க முடியாது. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டா இந்த மாதிரி தடைகளை தாண்டி தான் அடையணும். எடுத்தோம் கவுத்தோம் வா அவ்வளோதான் முடிச்சு போச்சு, இந்த இதான் உனக்கு நீ உன்னோட கனவு அப்படின்னு சொல்லி யாரும் நம்ம கையிலலாம் கொடுத்துட மாட்டாங்க. அதற்காக நம்ம போராடணும், நித்தம் நித்தம் உழைக்கணும், அதற்காக ஜெயிக்கணும். பல தடைகள். இது வந்து உனக்கு ஒரே ஒரு தடை, இந்த ஒரு தடை உன்னோட ஆசை என்ன அப்படின்றது இப்போதான் எனக்கு தெரிய வந்திருக்குது. அதை நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஒரே ஒரு தடை, இவர் வந்து முன்னாடி நிற்கிறாரு. ஆனால் இந்த ஒரு தடைக்கே நீ பயந்துட்ட அப்படின்னா இன்னும் எவ்வளவோ தடைக்கு இருக்குது. அந்த தடையெல்லாம் நீ எப்படி கடந்து வருவ?
இது வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு தடை, வெளியே போனால் வெளியே ஒரு தடை வரும், அதை தாண்டி போனால் அதுக்கு ஒரு தடை வரும். இப்படி ஒவ்வொரு தடையாக பார்த்து பார்த்து நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒதுங்கி போன அப்படின்னா நீ வாழ்க்கையில் என்ன நினைக்கிறியோ அது வந்து கடைசி வரைக்கும் ஆக முடியாது. நீ கடைசி வரைக்கும் ஒரு ஆடியன்ஸாக வெளியே இருந்து கை வேணால் தட்டிக்கலாமே தவிர அதை தாண்டி உனக்கு ஒரு கூட்டம் உன்னை சுற்றி உன்னை தூக்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கதிர் சொல்ல ராஜுக்கு இன்னும் கொஞ்சம் மன தெளிவு கிடைக்குது. ஏன் அப்படின்னா பாண்டியன் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, கதிரை நம்பி நீ எந்த ஒரு விஷயமும் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ கதிர் இப்படி பேசுகிற விஷயங்களை பார்க்கும்போது ராஜிக்கு கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது பாராட்டுக்குரிய விஷயம் தான். ஆனால் கதிர் வந்து எப்பயுமே இப்படி இருப்பாரா அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஏன்னா சொந்த அப்பாவே இவனை நம்பாத அப்படின்னு சொல்லும்போது அது யாருக்காக இருந்தாலும் கொஞ்சம் சின்ன தயக்கம் இருக்க தானே செய்யும். அதே தயக்கம் தான் இப்போ இவங்களுக்கும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி கதிர் மேலே அவங்களுக்கு இருக்கிற காதல்னால அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி கதிர் நான் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும், ஏன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்க தானே செய்யும். ஸோ அது ஒரு பக்கம் போச்சுங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் குறிப்பிடத்தக்க விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான். அதுக்கப்புறம் ஃபன்னாக சில விஷயங்கள் நடந்தது. அந்த போகி பண்டிகை அப்படின்றதுக்காக வீட்டை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னாரம் அரசி பண்ண சில விஷயங்கள் அப்படி தான் நடந்தது. ஸோ அதை தாண்டி நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மயில் வீட்டிலேருந்து அவங்க அப்பா அம்மா வர்றாங்க. அவங்க வந்து பேருக்கு வர்றது மட்டும் கிடையாது, அவங்க பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வீட்டில் சம்மந்திங்க அப்படின்னா நாங்கள் மட்டும்தானே இருக்கோம், அப்போ நாங்கள் தானே செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல, ஏற்கனவே மீனா அவங்க அப்பா இங்கே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்செட்டாக இருக்காங்க. அதை தான் லாஸ்ட் எபிசோடில் செந்தில்கிட்டையும் சொல்லுவாங்க, 2 வருஷம் ஆகப்போகுது ஏன் எங்கள் அப்பா வரமாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி அதை தான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. இப்போது இவங்களும் வந்து லைட்டாக ஏற்றி விடுற மாதிரி, நாங்கள் தான் இந்த வீட்டுக்கு செய்யணும் அப்படின்னா நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், மயிலுக்கு நாங்கள் தான் செய்வோம், வேற உங்கள் மருமகள்லேருந்து யார் வந்து செய்ய போகிறா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் குத்தி காட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியனே சில நேரங்களில் வார்த்தை விடுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, லாஸ்ட் எபிசோடு கூட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இது என்னம்மா புது பழக்கம், நம்ம வீட்டில் அப்படி ஒரு பழக்கமே கிடையாது. அதாவது சீர் கொண்டு வர்றது, பொங்கலுக்கு சீர் கொண்டு வர்ற பழக்கமே இவங்க வீட்டில் கிடையாதான். ஏன் அப்படின்னா 2 பிள்ளைங்களும் ஓடி வந்துட்டாங்களாம், அதனால அவங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்களாம். எப்படி பேசுகிறாரு பாருங்களேன். இப்போ பேசும்போது தான் அவருங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. ஸோ அதனால மீனா அப்படியே உள்ளே போயிடுவாங்க, ஆமாம் இவருக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்நேரம் தான் போய் செந்தில் சமாதானப்படுத்துவார், விடுமினா சீக்கிரமே இந்த விஷயங்கள்லாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவார். கண்டிப்பாக அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வந்து உங்கள் அப்பா இங்கே வருவார், அதுவும் சீர் கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லுவார். என்ன எப்படி அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் ஆயிடுவேன்ல அப்படின்ற மாதிரி ஃபன்னாக சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமும் ஒரு ஆப்ஷன் கொடுப்பாரு, அப்படி இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்க, ஒரு பேரனோ பேத்தியோ அவங்க கையில் பெற்று கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை பார்க்குறதுக்காவது அவங்க வருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி ஃபன்னாக சொல்ல, ஆமாம் ஆசையப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிளம்பிடுறாங்க. ஸோ இதாங்க லாஸ்ட் எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மயில் வீடு, அதாவது செவ்வாய்க்கிழமை எபிசோடில் மயில் வீட்டில் இருந்த ஆட்கள் வந்து அவங்க பங்குக்கு எப்படியெல்லாம் கொளுத்தி போட முடியுமோ அப்படியெல்லாம் கொளுத்தி போட்டு போயிடுறாங்க. இந்த வீட்டுக்கு நாங்கள் தான் சம்மந்தி, நாங்கள் தான் எதுனாலும் செய்வோம், எங்களை தாண்டி செய்கிறதுக்கு வேறு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க பங்குக்கு வந்து அவங்க வார்த்தையை விட்டுட்டு போக, இப்போ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையில் இந்த பிரச்சனை வேறையா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா, ஏன்னா கோமதியும் இந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. எதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனையாகவே இந்த வீட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்குது, இனிமேல் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு தான் அவங்கள ஆசைப்பட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை யார் ரூபத்தினாலும் வரும் அப்படின்றது இதன் மூலம் தெரிகிறது. சரிங்க, இதுக்கடுத்து தான் முக்கியமான இடம், ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குமார் பிரச்சனை தனி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. குமார் வந்து இப்போ அடுத்து என்ன பிளான் பண்ணுறான் அப்படின்னா, அரசியை எப்படியாவது நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும், அரசி கிட்ட சொல்லி சில விஷயங்களை வந்து ஏமாத்தலாம் அப்படின்னு தான் முடிவெடுத்திருக்கான். இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியை காதலிக்கணும், கல்யாணம் பண்ணணும் அப்படின்லாம் ஆசை கிடையாது. அவங்க அப்பா சொன்னார் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவன் அரசியை நான் காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போய் அரசிக்கிட்ட போய் நிற்க போகிறான். அரசி வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா பஸ் வந்து வரல, லேட் ஆகுது அப்படிங்கவும் அரசிட்ட போய் பேசுகிறான். இங்கே பாருங்க, பஸ் ஸ்டாண்ட் வந்து 2 ஸ்டாப்புக்கு முன்னாடியே நிற்கிது, பஸ் வர்றதுக்கு லேட் ஆகும், இல்லை அப்படின்னா வரவே வராது, ஏன்னா பஸ்ஸு பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஸோ அதனால நீ வேணா என் கூட வாயே, நான் உன்னை போய் காலேஜில் போய் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு வந்து அரசி சொல்கிறாங்க, இல்லைப்பா நீ கிளம்பு, ஏற்கனவே நம்ம 2 பேரும் குடும்பத்துக்கும் சண்டை கம்மியாக இருக்குது, இதில் நம்ம 2 பேரும் பேசி அது புதுசாக எதுவும் சண்டை வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, பரவாயில்ல நம்ம 2 பேரும் குடும்பம் நம்மளால் சேரட்டுமே, உங்கள் வீட்டு பக்கம் பிரச்சனை எங்கள் வீட்டு பக்கம் பிரச்சனை, 2 பிரச்சனையும் நடந்துக்கிட்டே இருக்குது, இதில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனை மாறுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, அரசி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இவன் ஒரு மாதிரி பேசுகிறானே, இவன் பேசுறது சரியா இருக்குமோ, ஒருவேளை நம்ம இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்துருமோ, நம்ம குடும்பம் வந்து ஒற்றுமையாயிருமோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் திங்கிங் வந்து அப்படி போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவங்களும் அவனை காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்களோ, காதலிச்சு அவன் ஏமாத்திருவானா அப்படின்றது தெரியல. பட் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்தால் நல்லா இருக்காது. கண்டிப்பாக இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் மேலும் அந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை தான் வருமே தவிர்த்து அவன் சொல்கிற மாதிரி ஒன்னாலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா பாண்டியனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இவங்க போட்ட பிளானை பாருங்களேன். பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா பாண்டியன் வந்து அவ்வளோதான், அசிங்கப்பட்டுருவான், அவமானப்பட்டுருவான் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலும் சரி கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம். இது தப்பு அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க மனுஷ ஜென்மமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பாண்டியனை அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்ற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. பட் இது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றது அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே புரிய வைக்க போறாரு நம்ம பாண்டியன். சரிங்க, இப்போ கதிர்ராஜ் அவங்களுக்குள்ள ரொமான்ஸ், அதுக்கப்புறம் சில விஷயங்கள் வந்து ஃபன்னாக நடக்குது. அண்ட் இப்போ சரவணன் கிட்ட வந்து மயில் பேசுகிறாங்க. எங்க நீங்கள் அங்கே பார்த்தீங்களா, ராஜீவுக்காக நம்ம கதிர் பேசின விஷயங்களை கவனிச்சிங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அவன் சரியாக தான் பேசுனான், ஆனால் இருந்தாலும் அப்பாவை எதிர்த்து பேசிட்டான். அப்பாவை எதிர்த்து பேசுகிற தப்பு தானே. என்ன மயில் அவங்க எப்படி இருக்காங்க, இவங்களுக்கு ஒன்றுமே தெரில மயில், அவங்கள பாரு, அப்பா பெத்த அப்பாவை எதிர்த்து பேசலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, கதிர் பேசுனது தப்புன்னு சொல்கிறீங்களா இல்லை சரின்னு சொல்கிறீங்களா, ஏதாவது ஒரு ஸ்டாண்டில் நில்லுங்க அப்படின்ற மாதிரி மயில் கேட்க, அதாவது மயில் சொல்கிற விஷயம் வந்து கரெக்டாக இருந்தாலுமே அப்பா கிட்ட எப்படி பேசணும், அப்பா கிட்ட அப்படியே ஒரு விஷயத்தை கேட்குறாங்க அப்படின்னா அப்பா வந்து வேணான்னு சொன்னால் சரிப்பா அப்படின்னு சொல்லின்னு வேணான்னு சொல்லிடணும்ல அப்படின்ற மாதிரி இவள் சொல்ல, எங்க எல்லாருமே உங்களை மாதிரி இருப்பாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் சுய அறிவு பகுத்தறிவு எல்லாம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. அப்போ எனக்கு இதெல்லாம் இல்லைன்னு சொல்றியா? ஐயோ நான் அப்படி சொல்லலைங்க, நான் அப்படி சொல்லலை, நான் உங்களை எதுவுமே நான் சொல்லலையே, நான் அவங்கள தான் சொன்னேன், அவங்களுக்காக மட்டும்தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தரோட கனவுன்றது ஒருத்தரோட லட்சியன்றது அவங்க சார்ந்தது, அவங்களுக்கானது.
அதை போய் நம்ம தடுக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம சப்போர்ட் பண்ணலாமே தவிர்த்து அதை தாண்டி நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க, நீங்கள் இந்த விஷயத்தை செய்யக்கூடாது, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி மயில் சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் அவருக்கு புரியுமான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக புரியாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவர் இன்னும் மலுமட்ட மாதிரி தான் இருக்காரு. ஓஹோ அப்படியா மயில், பரவாயில்லையே, நீ கூட நல்லா பேசுகிற, ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சோன்னே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ அவர் எடுக்கிறது பாவம் பச்சை குழந்தைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்கய்யா, அவங்க என்னையா சொல்லிக் கொடுக்க போகிறாங்க இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட டைலாக் இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயமா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது பாண்டியன் வந்து ரொம்ப அப்செட் ஆகி நொறுங்கி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே இவருக்கு எதிராக நடக்கிற மாதிரி இருக்குது. எல்லா விஷயங்களும் இவர் கவனிக்கிறாரு, எல்லாமே நமக்கு எதிராக செயல்படுறாங்க. கதிராக இருக்கட்டும், மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம எந்த விஷயம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோமோ அந்த விஷயத்தை தான் இவங்க எல்லாரும் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. அவருக்கு பெருசாக ரீசன் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அவர் சொல்கிற விஷயங்களை கேட்கணும், அந்த குடும்பம் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், இது மட்டும்தான் அவரோட எண்ணம். பட் அது நடக்காது போகும்போது தான் அவர் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுறாரு, ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. இவங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஏன் கட்டுப்பாட்டில் தானே இருக்கணும், இவங்க என்ன புதுசு புதுசாக ஏதோ பிளான்லாம் போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தப்பு, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. பட் அவரோட எண்ணம் அப்படியா இருந்தாலும் ஆனால் உண்மை என்ன, கதிர் செய்கிறது ஒரு நல்ல விஷயம். அவரோட மனைவிக்காக அவங்க ஒரு ஆசைப்பட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணுறாரு. ஸோ அது வந்து நல்லது தானே, அதுக்கு வந்து இவர் பெருமைப்படணும். பரவாயில்லையே, என்னோட பையன் அவன் மனைவி ஆசையை நிறைவேற்றுறான், ஸோ உண்மையிலே பெரிய விஷயந்தான், பரவாயில்ல நம்ம பையன் ரொம்ப கெட்டிக்கார பையன் அப்படின்னு தான் அவர் நினச்சிருக்கணுமே தவிர, ஆனால் அதை தாண்டி அவர் நினைக்கிற விஷயங்கள் வேறவா இருக்குது, இவன் எப்படி இந்த விஷயத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது அவர் பேசுகிற விஷயங்கள், யோசிக்கிற விஷயங்கள் உண்மையிலே ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயங்கள் தான். இதை எந்த கருத்தோட எந்த நோக்கத்தோட அவர் பேசினார் அப்படின்றது அதை பொறுத்து தான் இந்த விஷயங்கள்லாம் மாறும். ஆனால் ஒரு விஷயங்க, அவர் பண்ணது கண்டிப்பாக 100% ரொம்ப ஒரு தவறான விஷயம்தான். இவர் திருத்திக்கிட்டார் அப்படின்னா நல்லா இருக்கணும். பாண்டியன் கிட்ட வேற எந்த ஒரு கெட்ட ஹேபிட்டும் அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. இந்த பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். இந்த குடும்பத்தில் நமக்கு தெரியாமல் ஒரு விஷயம் கூட நடக்கக்கூடாது, நம்ம தான் நான் தான் அப்படின்னு நினைக்கிறது தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஸோ எது எப்படியோங்க, இனி ஒவ்வொரு விஷயமும் பாண்டியன் அளவெடுத்து செஞ்ச மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சில நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அப்படி அதற்கு நேர்மாற ஏதாவது கெட்ட விஷயங்கள் பண்ணிடுறாரு. இப்போ வரைக்கும் பாண்டியன் வந்து இந்த விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது கெட்ட விஷயங்கள் சொல்லிட முடியாது, அவருக்கு தெரிஞ்சு அது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் அது அவங்க பசங்களுக்கு வந்து அது கெட்ட விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விஷயமும் நல்ல விஷயமா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது இல்லையா? அதே மாதிரி தான் எல்லாருக்கும் எல்லாமும் சரியா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பாண்டியனை பொறுத்த வரைக்கும் அதே தான், எல்லாமே கரெக்டாக இருக்காது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவருக்கு கரெக்டாக இருக்கணும், அவரோட நோக்கம் அவருக்கு சொன்னால் சரி, அவர் சொல்ற விஷயங்களை கேட்கணும், அவர் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். இதே சரவணன் பாருங்க, ஏன் பிள்ளை மாதிரி ஆகுமா அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்ன, அவருக்கு வந்து அவர் சொல்ற விஷயங்களை வந்து கேட்டு தலையாட்டுறது நம்ம சரவணன் தான். ஸோ அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பிள்ளை மாதிரி ஆயிருமா, என் பிள்ளை தான் கெத்து, என் பிள்ளை தான் மாசு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு சரவணன் அவரை எதிர்த்தா என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? சி, இவெல்லாம் ஒரு மனுஷனாக்கும், ஏய் எதிர்க்க கூட வேணாங்க, அவர் சொல்றதை கேட்கல, அவர் சொல்றதை செய்யலை அப்படின்னாலும் அதே ரியாக்ட் தான் பண்ணுவார். ஸோ இதுதாங்க பாண்டியன். கோமதியும் அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க திரும்பவும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் அவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, இது அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட லட்சியம், அவங்களோட கனவு, இதில் நம்ம மூக்க நுழைக்கக்கூடாது. அவங்க ஒன்றும் சின்ன பப்பா கிடையாது அல்லது சின்ன குழந்தை கிடையாது, அவங்களோட லைஃப்பை பார்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். நம்ம முடிஞ்சால் அவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லை அப்படின்னா எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்ல, அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல பாண்டியனுக்கு அந்த விஷயத்தை வந்து அவர் இழுத்து மூடுற மாதிரி தெரியலைங்க. இன்னும் அவரோட மனசை வந்து இந்த விஷயங்கள் வந்து பிராண்டிக்கிட்டு இருக்குது. என்னடா இவன் இப்படி பண்ணுறானே, நம்ம சொல்கிற விஷயத்தை இவன் ஏன் கேட்க மாட்டேங்கிறான், இவனுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது பாண்டியன், உங்களுக்கு தான் பிரச்சனை, அவங்கள விட்டுருங்க, அவங்க லைஃப்பில் முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க, தயவு செஞ்சு நீங்கள் அவங்கள விட்டுருங்களே அப்படின்றது தான் நம்ம சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ எது எப்படியோங்க பாண்டியன் இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்தில் கொஞ்சம் மாறினார் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நான் அதெல்லாம் மாற மாட்டேன், நான் சொல்கிற விஷயங்கள் தான் சரி, நான் சொல்கிறது தான் இந்த வீட்டில் எல்லாரும் ஏற்றுக்கிடணும் செய்யணும் அப்படின்னா அந்த குடும்பத்துக்குள்ளே மேலும் மேலும் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதுக்கே ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் பாண்டியனுக்காக. ஸோ எது எப்படியோங்க இப்போ வரைக்கும் எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கப்புறமும் எபிசோடு ரொம்பவே நல்லா இருக்க போகுது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை தான், பாண்டியன் செய்கிற சில விஷயங்கள் அது அவருக்கே வந்து எதிராக முடியும் போது சில சந்தர்ப்பங்களில் அது வந்து ரொம்ப தப்பாக தான் பார்க்கப்படுது. ஸோ நம்ம பாண்டியன் இதுக்கப்புறம் வந்து குடும்பத்தோட பிள்ளைங்களோட ஆசை என்ன, அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா, இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்லணும். சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த டாபிக்குள்ளே வருவோம். இப்போ நம்ம குமார் போய் அவங்க அப்பாட்ட பேசுகிறான். அப்பா அப்பா நம்ம இன்னைக்கு எடுத்த ஸ்டெப்பே வெற்றிப்பா, நான் போய் இந்த மாதிரி அரசியை பார்த்தேன், வா பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் அவள் என் கூட வரலை. பட் அவள் என்னை பார்த்த ரியாக்ஷனில் ஒரு விஷயம் புரியுது, அவள் வந்து என் மேலே காதல் கொண்டுருவா, இன்னும் சீக்கிரமே அவளை வந்து நான் மடக்கிடுவேன், மடக்கி என் வழிக்கு கொண்டு வந்துடுவேன், அது மட்டும் நடந்துருச்சுன்னா போதும்ப்பா, நீ சொன்ன மாதிரி எல்லா சம்பவம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அவன் இருந்துக்கிட்டு, அதாவது சக்திவேல் இருந்துக்கிட்டு, சபாஸ்ரா மகனே, நீ தான்டா என் மகன், செம்மடா சூப்பர்ரா, இப்படி ஒரு விஷயத்தை தானே நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், இனிமே இருக்குடா அந்த பாண்டியனுக்கு, அவனை மட்டும் நீ கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் பாண்டியன் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் அவளை தான், அவனை வந்து நெருப்பில் நடக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிடுவேன், அவனை கொஞ்சம் கூட நான் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன் வாழ்க்கையில், ஏன்டா இவங்களை எதிர்த்தோம், ஏன்டா இவங்களை பகைச்சோம், ஏன்டா இவங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் நடுங்கணும், அவன் வந்து அஞ்சு மிரளணும், அந்த அளவுக்கு நான் அவனுக்கு சம்பவம் செய்ய போகிறேன், நீ இந்த விஷயத்தை மட்டும் சரியாக செஞ்சுட்டுனா போதும், அவ்வளோதான், அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் கூட அவன் நினைக்கிற மாதிரி நடக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு மோட்டிவ் பண்ணுற மாதிரி சூப்பர்டா நீ தாண்டா இதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ஸோ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் முத்துவேல் அண்ட் சக்திவேல், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன நினச்சாலும் அது நடக்காது. முத்துவேலை கூட ஒரு வழியில் ஏற்றுக்கலாங்க, ஆனால் அந்த சக்திவேல் போட்டவனை எந்த வழியிலையும் ஏற்றுக்கவே முடியாது, அவன் மனுஷ பிரிவையே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதெல்லாம் ஒரு என்ன சொல்ல, அது ஒரு ஜந்து. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம், அவன் நல்லா இருக்கணும், அவன் நினைக்கிற விஷயங்கள் நடக்கணும். அதை தாண்டி அவனுக்கு வந்து ஒரு விஷயம் கூட கிடையாது, ஒரு விஷயம் கூட தெரியாது. ஸோ அதனால அவன் நினைக்கிற விஷயங்கள் நடக்காமல் இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி அவன் நினைச்ச விஷயங்கள் ஏதாவது நடந்துருச்சோ அவ்வளோதாங்க, அது பாண்டியன் குடும்பத்துக்கு பிடிச்ச கெட்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். அரசி பாவம் நல்ல பொண்ணு, நியாயப்படி பார்த்தா பழனியை தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்துருக்கணும். பட் பழனி வந்து கொஞ்சம் பெரிய பையனாக இருக்கிறான், அவங்களோட ஒரு 5-6 வயசு கூட அப்படின்றதுனால என்னமோ பாண்டியன் யோசிக்கிறாரு. ஸோ அதெல்லாம் யோசிக்காம பழனி மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைக்காது, அதுவும் வீட்டிலேயே இருக்கிறாரு, எல்லா விஷயத்தையும் பார்க்குறாரு, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் அவர் தான் இழுத்து போட்டு செய்கிறாரு. ஸோ அந்த பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கொடுத்தாரு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட ஆசையும் அதுவாக தான் இருக்குது. ஏன் நீங்கள் யாருக்கும் கல்யாணம் பண்ணி தரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பழனிக்கே கல்யாணம் வச்சு பண்ணி கொடுத்துடலாம்ல. ஏன்னா யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. அவங்க அம்மாவும் அதே தான் சொன்னாங்க, யாரு காந்திமதியும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவரை அவனுக்கு கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆக விட மாட்டாங்க. வெளியிலேருந்து பொண்ணை பார்த்தா தானே கல்யாணமாக விட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிற பொண்ணை பார்த்தா அதை எப்படி தடுக்க முடியும்? தடுக்கணும் அப்படின்னா பாண்டியன்ட்ட சொல்லி, பாண்டியன் பாண்டியன் உங்கள் பொண்ணை பழனி கொடுக்காதீங்க, பழனி கெட்டவ அப்படின்னு சொன்னாதான் உண்டு. ஏன்னா அப்படி சொன்னாலுமே பாண்டியன் வந்து காரி மூஞ்சில துப்பிறாரு, போடா அவன் வேலையை பார்த்துக்கிட்டு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ அதனால பாண்டியன் இந்த முடிவு எடுத்தார்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த முடிவு ஒட்டு மொத்தமாக அவரோட குடும்பத்தோட வாழ்க்கையவே மாத்திரும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காத ஒரு பாண்டியனை நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் நடக்க போகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் யார் காரணம் அப்படின்றத விட எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறார் பாண்டியன் அப்படின்றத தான் பார்க்கணும். ஏன்னா பாண்டியன் இது வரைக்கும் நிறையா விஷயங்கள்ல நிறையா பிரச்சனைகள்ல வந்து தோத்து போயிருக்காரு. நிறையா விஷயங்கள் அவருக்கு வந்து எதிராக வந்திருக்குது, அவருக்கு வந்து ஆபத்தாக வந்திருக்குது. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து அவர் தனியாக நின்னே ஃபேஸ் பண்ணியிருக்காரு. பட் இது வந்து பிள்ளைங்க விஷயம் அப்படின்றதுனால எந்த ஒரு முடிவையும் அவரால் எடுக்க முடியல. ஸோ இப்போ குமார் நினச்ச மாதிரியே ஒரு படி அரசியோட மனசில் இடம் பிடிச்சிட்டான். இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமா பண்ணி அவங்க மனசை எப்படியாவது ஏமாற்றணும், அவங்க மனசை கலைக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்கள் நிச்சயமாக செய்வான். அதுலேயும் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருவான். அதுதாங்க வேதனையான விஷயம். அவன் நினச்ச மாதிரியே நிறையா விஷயங்கள் அவனுக்கு சாதகமாகவே நடக்கும். பட் இது எந்த அளவுக்கு நிரந்தரம், எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்றத விட அவன் நினச்ச விஷயங்கள் நடக்குதே அப்படின்ற ஒரு வேதனை நமக்கு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட அவன் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூட போகுது. அதே மாதிரி இனி அவங்க நினச்ச விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். பார்க்கலாம் இந்த பிரச்சனையிலேருந்து பாண்டியன் எப்படி வர்றார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் அண்ணன் தம்பிங்க 3 பேர் இருந்தாலும் இந்த பிரச்சனையில எப்படி வந்து அவங்கள காப்பாற்றிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது போக நம்ம கோமதிக்கு வந்து நீங்கள் என்ன பழி வாங்கணும் அப்படின்னு தானே இப்படி பண்ணுறீங்க, ஸோ உங்களோட நோக்கம் என்ன, நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு சண்டை போட, அதே மாதிரி அங்கிட்டு முத்துவேல் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, டேய் இது தப்புடா, அவங்கள எதிர்க்கணும் அப்படின்னா வேற வழி இருக்குது, நம்ம பொண்ணுங்க அவங்க அந்த பசங்களை விரும்பி போனாங்க, நீங்கள் வந்து பண்ணுறது விருப்பம் கிடையாது, நீங்கள் பண்ணுறது தப்பான விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இவங்க எவ்வளோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து புரிஞ்சுக்கிற நிலமையில இவங்க இல்லை. இவங்களோட எண்ணம், ஏக்கம், செயல்பாடு எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நோக்கி இருக்குது. நம்ம எப்படியாவது பாண்டியனை வந்து கதற விடணும், பாண்டியனை வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது, பாண்டியனை வந்து நம்ம அழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெஞ்சன்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்படி சுற்றுறது அவங்களுக்கு தான் அது கெடுதல். ஏன்னா இவ்வளோ தூரத்துக்கு அவங்க இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தான் அந்த விஷயங்கள் ரிப்பீட்டடாக ஒர்க் ஆகும். ஸோ அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அது நேரடியாக அது அவங்களுக்கு தான் வரும். அப்படி இருக்கும்போது இவங்க மீண்டும் மீண்டும் பாண்டியன் வழியில் கிராஸ் ஆகிறது அது அவருக்கு நல்லதோ இல்லையோ இவங்களுக்கு ரொம்ப கெட்டது. அதனால இவங்க அமைதியாக இருக்கிறது தான் இவங்களுக்கு நல்லதுங்க. சரிங்க, இப்போது அரசி வந்து இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொல்லுவாங்களா? மேபி எல்லா அண்ணனும் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான் பழகுறாங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்ட் மாதிரி தான் பழகுறாங்க. அரசி இந்த விஷயத்தை யார்கிட்டயாவது சொல்லணும், இந்த மாதிரி பழகுறானே, இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி சுச்சுவேஷன், என்ன பண்ண, நான் எப்படி ஹேண்டில் பண்ண எனக்கு தெரியல, நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவங்க அண்ணன் எல்லாரும் உதவி செய்ய தான் செய்வாங்க. ஸோ அப்படி செய்யும்போது அவனோட நோக்கம் என்ன அப்படின்றத அவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அவன் நோக்கம் உண்மையா, அதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் இருக்குதா, திட்டம் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அவன் மாட்டிக்கிடுவான். ஸோ இதுக்கப்புறம் அவன் நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அது போக இன்னும் நிறையா திருப்புமுனைகள் இருக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா மயில் அவங்க அப்பா பார்த்த வேலை அவரெல்லாம் சும்மா சொல்லவே கூடாது. கஞ்சிக்கே வழியிலனாலும் அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறதுல நம்ம மயில் குடும்பத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட நிலைமையெல்லாம் பாண்டியனுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா காரி துப்பிடுவார். டே ப்ராடுக்காரங்களா, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிடுவார். இவ்வளோ ப்ராடு பண்ணிட்டு இவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணிட்டு இவங்க வந்து எந்த தப்புமே நடக்காத மாதிரியும் இவங்க தான் யோக்கியங்க மாதிரியும் இப்போ இவங்க வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கே உள்ள பெண்களை, அதாவது மருமகள்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மீனாவையும் சரி நம்ம ராஜியையும் சரி, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வீட்டில் மருமகள் அப்படின்னா என் மகன் மட்டும்தானே கெத்து அப்படின்ற மாதிரி. இவங்க மகளோட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியும், தங்கம் வந்து போலி அப்படின்றது தெரியும். தெரிஞ்சும் வந்து அவங்க இன்னும் போட்டு கொடுக்காம இருக்கும்போது அவங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடணும். ஆனால் அதை விட்டுட்டு ரொம்ப அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவங்களும் பேசுகிறாங்க. ஆனால் மயிலுக்காக மட்டும்தான் அவங்க வந்து பொறுமையாக இருக்கிறாங்க. ஏன்னா மயில் பாவம் இல்லையா? ஸோ மயில்கிட்ட வந்து வாக்கு கொடுத்துட்டாங்க, எங்கள் மூலியமாக இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு சத்தியம் பண்ணதுனால தான் இவங்க வந்து அப்படி எப்படி சொல்லிடுவாங்க, அதான் சத்தியம் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் மீனாவுக்கு கோவம் வந்துச்சுன்னா, டேய் நான் என் சத்தியத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆனால் நீ அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் போட்டு தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க அசிங்கப்பட வேண்டியதான், ஏன்னா வேறு வழி கிடையாதே, அசிங்கப்பட்டு தான் ஆகணும், அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க மீனா. ஸோ மீனா கிட்ட அவங்க ஜாக்கிரதையாக இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா மீனா எப்போ என்ன வேலை பார்க்கணுமோ அப்போ அந்த வேலையை பார்த்து விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ எது எப்படி அவங்க மீனாவோட இன்னும் குணம் தெரியாமல் தான் இவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இதுக்கப்புறமாவது மீனாவோட குணம் புரியுதா, இல்லை மீனா பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.